Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பூண்டு சட்னி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். பிக் பாஸில் நான் இந்த சட்னி பார்த்தேங்க. விஷால்னு ஒருத்தர் இருப்பார், அவர் செஞ்சு காட்டியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப சிம்பிளாகவும் இருந்தது. நான் நல்லா இருக்குமா என்னவோ ஒரு டவுட்டில் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போதும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு கட்டி பூண்டு, ஐம்பது கிராம் விட கொஞ்சம் அதிகமான பூண்டு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு உதுத்து விட்டுக்கோங்க. அப்புறம் அந்த பூண்டோட அந்த தலைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இடிக்கிற கல், இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா அந்த தோல் வந்து அப்படியே நல்லா விரிஞ்சு வந்துடும். அப்போ வந்து ஈஸியாக நம்ம உரிச்சு எடுத்துடலாம். நாட்டு பூண்டு சின்ன சின்ன பூண்டாக இருந்தால் கூட நீங்கள் இதே மெத்தடில் உரிச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு உதுத்து விட்டுருங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சுட்டு லைட்டாக அந்த தலைப்பகுதியில் ஈஸியாக நம்ம உரிச்சு எடுத்துட்டோம்.
தட்டணும். இப்போ பாருங்க,
இப்போ இந்த பூண்டு பல் பார்த்திங்கன்னா நீங்கள் இடிச்சும் செய்யலாம், அல்லது மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். ஃபைன் பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, அப்படியே திரி திரியாக இருக்கணும் ஒரு மாதிரி. ஓகே, பல்ஸ் மோடில் வச்சுட்டு சும்மா ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஆயிரும் பாருங்கள்.
அந்த
இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். அல்லது உங்கள் அம்மிக்கல் இருந்ததுன்னா கூட தட்டி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி, அதுவும் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இது கூட நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். ஐம்பது கிராம் பூண்டுக்கு இது அளவு. கூடவே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த பூண்டு சட்னி மெத்தட் வந்து நான் கொஞ்சம் மாற்றிருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே உப்பு போட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு பூண்டோட பச்சை வாசனை பிடிக்காது. ஆனால் இதில் பூண்டோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்காது. நானும் அப்படி தான் நினச்சேன், எப்படி பச்சை வாசனையோடு சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாம் இப்போ வதக்கலாம். கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது சூடானோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதை போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா அந்த பருப்போட நிறம் மாறினோடனே ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வாசத்துக்கு அந்த பூண்டு சட்னியோட வாசனை நல்லாயிருக்கும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பூண்டு சட்னி இது வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். இந்த பச்சை வாசனை உங்களுக்கு பிடிக்காதுன்றவங்க இந்த மாதிரி நீங்கள் வதக்கிக்கோங்க. லைட்டாக சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் இந்த பூண்டை ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் வந்து இந்த பூண்டை வந்து எண்ணெயில் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அல்லது கொஞ்சமாக நான் தண்ணி சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் உப்பு நான் சேர்த்துருக்குறேன்.
கொஞ்சமாக இது கூட தண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா இந்த மாதிரி தான் வந்து பிக் பாஸில் செஞ்சாங்க, அதே மெத்தடில் நானும் செய்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் நேரத்தில் வந்துடும், ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது. இப்போது எண்ணெய் பிரிஞ்சோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நல்லா தோசை கூடயும் சூடான சாப்பாட்டு கூடயும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.